பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர்ற ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுரு சாமி. அம்மா, இன்னைக்கு வந்து எல்லாரும் கேட்டுக்கிட்டாங்க. ராஜேஷ் அவர்கள் வந்து சொர்க்க பதவி அடைஞ்சிட்டார் இல்லையா? அது மாத்திரம் இல்லை, அவர் வந்து மறுபடியும் பிறப்பார். அது வந்து மறுபடியும் சினிமா துறையில இல்லை, ஆன்மீக துறையில பிறந்து பல சாதனைகளை புரிஞ்சு 25 வருடங்களுக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரிய வரும்னு சொன்னேன். எல்லாருமே ஒரு சிலர் வந்து கேலிங்கிண்டலுமா இருந்தாங்க. அது இருக்கட்டும், பிரபஞ்சங்கள் முடிவு பண்ணும், வரக்கூடிய காலங்கள் முடிவு பண்ணும், அது இருக்கட்டும். அப்புறம் வந்து அவர் வந்து இறந்தது கிறிஸ்டினா இருக்கலாம், இருந்தாலும் கிறிஸ்டின் மார்க்கமாக இருக்கட்டும், முஸ்லீம் மார்க்கமாக இருக்கட்டும், இந்து மார்க்கமாக இருக்கட்டும், எல்லா மார்க்கமும் சமாதியில தான் முடியும். உள்ள எரிப்பாங்க, இல்லை பிதப்பாங்க, இவ்வளோ தான் முடியும். அப்படிப்பட்ட நேரத்தில் இவரை வந்து சனிக்கிழமை வந்து அவரை வந்து சமாதி நிலையில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சனிக்கிழமை வந்து மரணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அது அவ்வளோ நல்லதில்லை. சனிக்கிழமை பயணமே நல்லா இருக்காதுன்னு சொல்லுவாங்க. குருட்டு நாள்னு சொல்லக்கூடியது சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை ரெண்டும் குருட்டு நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். ஒரு நல்ல மனிதரை வந்து நம்ம வந்து மார்க்கப்படி நம்ம கொஞ்சம் வச்சு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமையோ அப்படி வேற ஒரு நாள்களில் வந்து நல்ல நாள்களில் பண்ணலாம். பட் அவங்க வந்து அதில் வந்து முக்கியத்துவம் கொடுக்கல. அதுக்காக நான் குறை சொல்ல வரல. பட் அவர் வந்து தீராத ஆசையில் ஒரு மனிதன் தீராத ஆசையில் இறந்தாலே அவருக்கு வந்து மறுபிறப்பு உண்டு. மறுபடியும் அவங்க பிறப்பாங்க. அதுதான் உண்மையான ஒரு ஐதீகம். அது மாத்திரம் இல்லை, உண்மையாக நடத்தப்பட்டதெல்லாம் நிறைய கதைகள் மாத்திரம் கிடையாது, உண்மை கதைகள்லாம் இருக்குது. சாதாரண கதையே கிடையாது, கட்டுக்கதையே கிடையாது, உண்மை கதைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து தீராத ஒரு மன குடும்பத்துக்கோ அந்த குழந்தைக்கோ இதுக்கெல்லாம் எதுவுமே செய்யலைங்கிற ஒரு ஆசையில் வந்து அவர் இறந்துருக்காரு. அது மாத்திரம் இல்லை, அவர் சனிக்கிழமை இது. இப்போ இந்த ரெண்டு விஷயமுமே போதுமானது. அதே மாதிரி இந்த சனி பெயர்ச்சினால ஒருத்தவங்களுக்கு அதே மாதிரி இந்த அவங்கள கொண்டு போகும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சனிங்கிறது வந்து யாரையும் கெடுக்காது, பாடம் கற்றுக் கொடுக்கும். சனி வந்து எப்படின்னா பொங்கு சனி இருக்குது, விரய சனி இருக்குது, பாத சனி இருக்குது, கண்ட சனி இருக்குது. இப்படி சனிகளில் வந்துட்டு அவங்க அவங்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி இறப்பு டைம் வரும்போது அவங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கும். அது மாதிரிலாம் இவர் ரொம்ப நல்ல மனிதர், சரியா? அதனால யார் யாரும் ஏதாவது கேட்கணும்னு விரும்புகிறவங்க என்னை நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளலாம். அமாவாசைக்கு கண்டிப்பாக நான் ராமேஸ்வரத்தில் இருப்பேன். எங்கே சுற்றி எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன தவநிலைக்கு போனாலும் அமாவாசைக்கு திதி கொடுக்கவும், பிண்டுதானம் பண்ணவும், தர்ப்பதானம் பண்ணவும், திலக ஹோமம் பண்ணவும், சர்ப்ப தோஷ நிவர்த்தி பண்ணவும் நான் அங்கே இருப்பேன் ராமேஸ்வரத்தில். என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பார்க்கலாம். ஆனால் வந்து எதையுமே புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம ஒரு இதை வந்து நீங்கள் சொல்லாதீங்க. அவர் வந்து கண்டிப்பாக வந்து, அதாவது ஒரு சிலர் வந்து கேட்டுக்கிட்டதுனால அவர் கண்டிப்பாக பிறப்பார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அவருக்கு பிறக்கிறதுக்கு அவரோட ஜாதக ரீதியாகவும் மார்க்கம் உண்டு, அவருடைய இறந்த காலங்களும் மார்க்கம் உண்டு. அவர் கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க இல்லையா சொர்க்க பதவிக்கு, அதுவும் மார்க்கம் உண்டு. அசிரதி மூலியமாகவும் மார்க்கம் உண்டு. இன்னொன்று, அவரை வந்து சினிமாத்துறை அப்படிங்கிறது இல்லாமல் வேற யாரோ அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் யாரை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்ளக்கூடியது எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் கேளுங்க. உடமரம் இருக்கணும். அந்த உடமரத்துக்கு கீழே 21 கல்களை வச்சு அவன்கிரி சாமான் எல்லாமே ரெடி பண்ணணும். குங்குமம் இருக்கக்கூடாது, திருநூறு இருக்கக்கூடாது, பொட்டு இருக்கக்கூடாது, உடம்புல ஆடைகள் இருக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை நைட்டு 12 மணிக்கு உட்காரணும். உட்கார்ந்து காலையில் சனிக்கிழமை காலையில் 4 மணி வரையும் பூஜைகள் பண்ணணும். அந்த பூஜை முடியும் நேரத்தில் கையில் வந்து மோதிர விரல்ல கொஞ்சம் ரத்தம் டெஸ்ட் எடுப்போம்ல, அது மாதிரி குத்தி ஒரு 3 சொட்டு ரத்தம் வந்து அக்னியில் சமர்ப்பணம் பண்ணணும். முக்கியமாக வெண்கடுகு, அதுக்கப்புறம் வந்து வெள்ளை மிளகு, வெள்ளை மிளகுன்னு கேட்டு வாங்கிக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து வெண்கடுகு, அது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி வெல்லம், அப்புறம் வந்து வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து, இது ரொம்ப ரொம்ப ஆன்மாக்களுக்கு உகந்தது. வெல்லம்ங்கிறது எப்படின்னா, அதுகளுக்கு படையல் போடுறோம்ல, அது படையல் இல்லாமல் ஆன்மாக்களுக்கு இந்த வெல்லத்தை வந்து சமர்ப்பணம். முக்கியமாக நெய் வேணும், அதே நெய் வேணும். அதே மாதிரி சூடத்தில் தான் ஏற்றணும், மண்ணெண்ணெய் எண்ணெயிலலாம் ஊற்றி ஏற்றக்கூடாது. இந்த பூஜையை பண்ணுங்க. உருவம் உருமாறாட்டி எந்த ரூபத்திலேயாவது 3 வாரத்துக்குள்ளே அவரை நீங்கள் சந்தித்து பேசலாம். அதுக்கு நானாவது கேரண்டி. கேரண்டி மாத்திரம் ஒரு சவாலாகவே விடுறேன். இதுக்குரிய மந்திரம் நான் சொல்கிறேன் கேளுங்க. ஆத்மாக்களுக்குரிய மந்திரம்: ஊர்ஜம் பகாந்தி அமிர்தம் கிருதம் பயா கீழாலம் பரிஸ்திதம் ஸ்வதஸ்தை தர்ப்பயாதம் அஸ்மத் பித்ரு பித்ருக்கடா வித்மயே ஜெகத்தார்ணிய தீமையை தன்னோ பித்ரு பிரசோதயாத். இந்த மந்திரம் முடியும் எண்டில் அவர் பேரை வந்து சேர்த்துக்கிறணும். ஆரம்பத்துலேயும் அவர் பேரை சேர்த்துக்கிறணும். அப்போ இவரை வந்து அழைக்கிறதுக்கு முடியும். இவர் மாத்திரம் இல்லை, உங்கள் வீட்டில் உள்ள ஆன்மாக்கள் யாராவது பிரிஞ்சவங்க இருப்பாங்களே, இறந்தவங்க, அவங்கள கூட அழைக்கலாம். ஆனால் இந்த பூஜை பண்ணும்போது தனியாக உட்காந்துருக்கணும். யாரையும் இவங்க கூட உங்க கூட கூட்டு சேர்க்கக்கூடாது. இது திறந்த வழியில தான் இருக்கணும். அதுவும் நைட்டு.
கருவுடை அப்படிங்கிற மரம், அந்த மரத்துக்கு கீழே தான் இது பண்ணணும். இதுதான் ஆன்மாக்கள் வரக்கூடிய ஒரு. அப்படி எதுவுமே உங்களுக்கு இல்லைன்னா என் இடத்துல இருக்குது, நீங்கள் வாங்க, நான் அதுக்குரிய எல்லாமே நான் செய்து தரேன். இதுக்கு எதுவும் பணம் கிணலாம் வேண்டாம். மன உறுதியும் மனசில் நம்பிக்கையோடு வரணும், அவ்வளோதான். சந்தேகம் கண்ணோட்டத்தெல்லாம் வந்தால் அந்த அவ்வளோ சித்தி ஆகாது. அது முழு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா எந்த ஆன்மா ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, இந்த இது கலியுகம் யாரையும் பார்க்க முடியாது. ஆனால் இந்த கலியுகத்தில் ஆன்மாவை பார்க்கலாம், தெய்வத்தை பார்க்கலாம், நம்ம நினச்சதை சாதிக்கலாம். இது நீங்கள் சவாலாகவே நான் விடுறேன். யார் யார் நீங்கள் என்னை தொடர்பு கொள்றீங்களோ வாங்க, நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இதுக்கு ஒன்றும் மன உறுதி ஒன்று தான், உடல் உழைப்பும் மன உறுதி மாத்திரம் தேவைப்படும். ஹர மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம், வாழ்க வளமுடன்.